Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஐயா சென்னை பேச போகிற. ஆல்ரெடி நாங்கள் ரிவ்யூ பேசியாச்சு. நேற்று ஜெயிச்சுட்டோம் பதினாறு பாயிண்ட் டிஃபரன்ஸில் உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க பாருங்கள். பட் இது என்ன செக்மெண்ட்டுன்னு கேட்பீங்க. இது வந்து மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு ஏழே முக்கால் மணிக்கு ஸ்டேஜில் கூப்பிட்டு பேசினாங்க. ஜெய்ப்பூர் மேட்ச் ஆரம்பிக்கல, நம்ம மேட்சும் ஆரம்பிக்கல. அப்போ இந்த ரிசல்ட் தெரியாது ரெண்டு பேருக்கும். ஸோ ஆங்கர் கேட்டார், சுரேந்தர் சிங் வந்தார், அவங்க கேப்டன் நியூ மும்பை, நம்ம கேப்டன் சாகர் வந்திருந்தார். சிம்பிளாக சுரேந்தர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் பட் இன்னும் ஏழு மேட்ச் தான் பாக்கி இருக்குது. அந்த லாஸ்ட் ஏழு மேட்ச்சில் நீங்கள் விளையாண்ட ஏழு மேட்ச்சில் ரெண்டு டை ஆக்குனீங்க. இப்போ வரப்போகிற ஏழு மேட்சை எப்படி பார்க்குறீங்க, எப்படி பண்ண போகிறீங்கன்னு கேட்கும்போது ஆன்சர் சொன்னார் அவர் பதிலையா, நான் நிறைய மேட்சஸ்ஸு நாங்கள் தோற்றுட்டோம், நல்ல நல்ல டீம்கிட்ட தான் தோத்தோன்றாரு. இல்லை சொல்கிறதுக்கு என்ன, they played very well, அவங்ககிட்ட தான் தோத்தோம். பட் இம்பார்ட்டன்ட் டு வின், இன்றைக்கி மேட்ச் எங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். தலைவாஸ் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, ரொம்ப நல்ல பிளேயரு. ஆனாலும் நாங்கள் ட்ரை டு வின் ஸ்ட்ராட்டஜியோடு வரோம், நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், ஜெயிச்சிருவோன்னே சொன்னார் அவர். அப்புறம் குரூஷியல் ஹரியானாவுக்கும் புனேரி பல்தன்ட்டையும் நாங்கள் டை பண்ணது எங்களுக்கு ரொம்ப குரூஷியல்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, மேட்ச் நடக்கும்போது நீ ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்கிறியா, பா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் நிற்கிற, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொசிஷனில் நிற்கிறியா, அது என்ன காரணம்? அது is it because வேறு சீனியர் டிஃபெண்டர் இல்லாதனால அப்படி பண்ணுறியா, என்ன உங்களுக்கு பிரச்சனை, நீ தான் எல்லா இடத்துலையும் இருக்கியான்னு கேட்குறாரு கேட்டார். அதுக்கு சொன்னார், என்ன மெயின் டிஃபர் எல்லாருமே அவுட் ஆயிடுறாங்க, நான் தான் இப்போதைக்கு மெயின் டிஃபெண்டர், என்னால் ஜெயிக்க முடியும், எல்லா பாயிண்ட்டும் எடுக்க முடியும். கட்சியில் ஒரு ஜீரோ தான் எடுத்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஏன் எல்லா பொசிஷனில் இருக்கேன்னா எங்கள் கோச் தான் சொன்னார், நீ எல்லா பொசிஷனில் விளையாட முடியும், எந்தெந்த பொசிஷனில் யார் அவுட் ஆகிறாங்களோ அங்கே போய் நின்றுக்கணும். உதாரணத்துக்கு ரைட் கார்னர் அவுட்டாக போய் நின்றுக்கோ, லெஃப்ட் கார்னர் அவுட்டாக நீ போய் நின்றுக்கணும். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல, அவர் சொன்னார். பட் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகல, அது நல்லா தெரியுது, ஜீரோ பாயிண்ட் தான். ஸோ இதுதான் கோச் சொன்னார், அதுபடி தான் நான் பொசிஷன் மாற்றிட்டு இருக்கேன்னாரு. ரைட், நம்மள்ட்ட வரும் தமிழ் தலைவாஸ். அப்புறம் சாகர் மூணு மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டே இருக்கிறீங்க, கான்ஃபிடென்ஸ் ஹையாக இருக்கும், ஜாலியாக இருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க நீங்கள் நடக்க போகிற மேட்ச்னு? हाँ जी, बैक टू बैक हमने मैचेस जीता है, कॉन्फिडेंस भी हाई है, आज भी जीतने की कोशिश करेंगे, ज़रूर जीतेंगे। அதாவது எஸ், மூணு மேட்ச் பேக் டு பேக் ஜெயிச்சோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கான்ஃபிடென்ஸ் எங்கள் எல்லா பிளேயருக்கும் ரொம்ப ஹையாக இருக்குது, இன்றைக்கும் நாங்கள் ரொம்ப நல்லா விளையாடுவோம், ஜெயிப்போங்கிறது தான் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் சாகர் டு சாயல் விளையாட்டு கேட்டார். அப்புறம் சாகர் அண்ட் பேக் போன், நீங்களும் சாகர் சாயல் குலியா தான் பேக் போன் டிஃபென்ஸில் தமிழ் தலைவாஸுக்கு, அண்ட் நல்லாவும் பர் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக பார்க்குற மற்ற பிளேயரும் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்களே, அது உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாக தானே ஆகுது, கடந்த மூணு மேட்சாக கலெக்டிவாக எல்லோரும் பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. சாகர் சொன்னார், ஆமாம் சப் பிளேயர் பர்ஃபார்ம் कर रहे हैं, अच्छा एंड ये டீம் கேமு जो கோச் சாப் ने बताया वही किया. அதாவது ஆமாம் எல்லா பிளேயரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை ஒரே ஆள் நம்ம நாங்கள் நம்பி இல்லை, டீம் எஃபர்ட் இது, this a team game, ஸ்போர்ட்ஸே அந்த மாதிரி தான், கம்பைண்டாக விளையாட தான் ஜெயிக்க முடியும், நாங்கள் கம்பைண்டாக விளையாடுறோம், கோச் சாப் என்னென்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் நாங்கள் விளையாடுறோம். So we are happy. இன்றைக்கி மேட்சும் கண்டிப்பாக ஜெயிப்போம்னாரு. இதெல்லாம் இது மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. மேட்சில் தான் பார்த்தோம், ஃபிஃப்டி தேர்ட்டி ஃபோர் தூள் கிளப்பிட்டாங்க. அண்ட் இப்போதைக்கு தான் கன்டென்ஷனுக்கு வந்துட்டோம். ஏழாவது பொசிஷன் இருக்கும். ஆறாவது போனாலே குவாலிஃபைடு தான். இன்னும் ஆறு மேட்ச் இருக்குது, பார்ப்போம் என்னென்ன ஆகுதுன்னு. இதுதான் சுரேந்தர் சிங்கும் சாகரும் சொன்னது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்களா? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பொறுமை பார்த்து திருப்பி நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.